மக்களிடையே ஒரு எடை போட்டு பார்க்கிற அளவுக்கு ஊழல் பெரிதா, மோசடி பெரிதா, நாடு பெரிதா, இந்த சட்டங்கள் பெரிதா என்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருந்தது. எல்லாவற்றையும் விட இந்த ஊழல், மோசடி, திருட்டு கும்பல் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விடயம் மேலோங்கி இருந்தது. ஒட்டுமொத்தமாக பார்க்க போகும் இடத்து சஃபீஸ் போன்ற ஒருவருடைய செயற்பாடுகள், அவர் எதிர்க்கிற விடயங்கள் அனைத்துக்கும் சாதகமான ஒரு இது என்பிபி கட்சியிலே இருந்தது. ஆனால் நீங்கள் எடை பார்த்து போட்டு பார்த்திருந்தால் கூட நீங்கள் ஒரு வகையில் அவர்களுடைய அந்த செயற்பாட்டோடு தான் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும்.
முதலில் நான் ஆன்சர் பண்ணிவிட்டேன். என்பிபியோடு இணைந்திரு இணைந்திருந்தோம் கொஞ்ச காலம், அதனோடு பயணித்திருந்தோம். சில விடயங்கள் செய்ய மாற்றப்பட வேண்டும்.
இல்லை, என்னுடைய கேள்வி இதுதான்.
இந்த இல்லை,
நீங்கள் ஆரம்பத்திலே அதை பற்றி பேசினீர்கள்.
எஸ்,
ஆனால் சஜித் பிரேமதாஸ் இந்த அணியிலே இருந்தார், அவரும் ஊழல் மோசடிக்காரர்கள் இருந்த ஒருவர். அதே நேரம் திகன கலவரம், அலுத்கம கலவரம், குருடாய்களில் இடம்பெற்ற பிரச்சனை, பல பிரச்சனைகள் போது அவர் மௌனமாகத்தானே இருந்தார். அவர் எந்த வகையில் சமூகத்தினுடைய ஒரு பாதுகாவலனாக அல்லது முஸ்லிம்களுக்கு ஒரு அநீதி நடக்கின்ற பொழுது குரல் கொடுக்கிற ஒருவராக காட்டிக்கொண்டார். ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை சமூகங்கள், அதிலும் முஸ்லிம் சமூகம் இனவாதத்தால் கடுமையாக அண்மை காலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனவாதத்தை நாங்கள் வேரோடு ஒழிப்போம், இனவாதத்துக்கு இந்த நாட்டில் இடமே இல்லை என்கிற பொழுது சரியான நேர்மையாக சிந்திக்கிறவர்களுக்கு அதுதான் முக்கியமான விடயம். அது ஒழிக்கப்பட்டாலே பாதி பிரச்சனை முடிந்துவிடும். இலங்கையில் யுத்தம் மிக நீண்ட காலமாக தொடர்ந்துதான் இலங்கை நாட்டினுடைய வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருந்தது. அதே போன்று இனவாதம் தொடர்ந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனை. யுத்தத்தை எப்படி ஒரு தொடர்ந்தேச்சியாக கொண்டு சென்று ஒரு தவறை விட்டார்களோ கடந்த கால ஆட்சியாளர்கள், அதே போன்று இனவாதம் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது என்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். எனவே அது துடைத்தறியப்பட வேண்டிய ஒரு இடத்தில் கட்டாயத்தில் கிழக்கு மாகாண முஸ்லிம்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமே இருக்கிறது. அதற்கான பொறுப்பேற்றினை நீங்கள் வாக்களிப்பின் போது பார்த்திருக்கிறீர்கள். ஏன் அது போன்ற ஒரு விடயத்தோடு உங்களால் இணைந்து செயல்பட முடியாமல் போனது?
சஜித் பிரேமதாஸ் அந்த கட்சியின் தலைவராக இருக்கவில்லை. ஒரு கட்சி என்ற அடிப்படையில் உள்ளுக்கு போனால் தான் ஒரு பிரச்சனை தெரியும். உங்களுடைய நீங்க இருக்கின்ற ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் கூட அங்கே இருக்கின்றவர்கள் பல அதிகாரிகள் இருப்பார்கள். எல்லோரையும் அனுசரித்து போக வேண்டிய நிலைவர் தான் அங்கே காணப்படும் என்ற அடிப்படையில் கட்சிக்குள் இவர் ஒரு பலமான அதிகாரத்தில் இருக்கவில்லை. அவர் ஜனாதிபதி தேர்தல் பிரதி தலைவர் என்பது தலைமைத்துவத்தை தாண்டி போக முடியாது.
ஏன் அவர்தான் பிரதி தலைவர் இருந்தார்.
அங்கே கருத்து சொல்லலாம், தான்
கருத்து சொல்லலாம். ஒட்டுமொத்த நாட்டு மக்களில் ஒரு பகுதியினருக்கு எதிராக ஒரு விடயம் இடம்பெறுகிற பொழுது அதை மறுத்து பேசலாம்.
மறுத்து பேசியிருக்கின்றார்.
எங்கு பேசியிருக்கிறார்?
கட்சியின் ஒரு பிரதி தலைவர் இருக்கின்ற போது கட்சியின் தலைமையை மீறி எதுவுமே பேச முடியாது. காரணம், ஒரு கட்சிக்குள் இருந்தால் தான் தெரியும். ஒரு அறிக்கை விட்டால் கூட எதற்காக இந்த அறிக்கையை விட்டால் என்று கேட்பார்கள். அதனால் அங்கே கட்சி உள்ள சூழ்நிலையை அது என்ன என்று அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கணும். தனிப்பட்ட ரீதியில் அவர் அந்த விடயங்களை சொன்னாரா இல்லையா என்பதனை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில்
இல்லை, சஃபீஸ் போன்ற ஒருவருக்கு நீங்கள் சென்ற இடம் பொருத்தமானது என்று நான் நினைக்கவில்லை, என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
இல்லை, அதைத்தான் சொல்ல வருகிறது.
ஏனென்றால் நீங்கள் என்னதான் கூறி அதனை சமாளிக்க முற்பட்டாலும் அதனுடைய என் மனம் ஏற்றுக்கொள்ளாது.
கொம்பையா பண்ணும்போது இர்ஃபான் எது பெட்டர் என்று பார்க்கின்ற போது இதான் இருந்தது. காரணம், எங்களுடைய சமூகம் மதம் சார்ந்த விடயங்களில் எங்களுக்கு என்பிபியோடு பயணிக்க முடியாமல் இருந்தது. பல விடயங்களை நான் சரிகாண்கின்றிருந்தேன். என்பிபியில் இருக்கின்ற விடயங்கள் இனவாதம் இல்லாமல் போக வேண்டும், சஜித் கூட அதை சொன்னார். கல்வியில் மாற்றம் பெற வேண்டும், சஜித் கூட அதை சொன்னார். விவசாய புரட்சி வர வேண்டும், அவரும் அதை சொன்னார். முன்னூத்தி முப்பத்தி மூணு பிரதேச சபைகளிலும் கம்மானையிலும் அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். சஜித் பிரேமதாசம் அந்த திட்டத்தை சொன்னார். எங்கள் அடிப்படையில் பார்க்கின்ற போது முஸ்லிம் என்ற சமூகம் பார்க்கின்ற போது முஸ்லிம்களுக்கு கூடுதலாக முன்னின்றவர் சஜித் பிரேமதாஸ். ஏன் குறிப்பாக சொல்ல போனால் இந்த விவாக சட்டம், அதே போன்று பிராஸ்டிடியூஷனல் constitution கொண்டு வரக்கூடிய சட்டங்கள், இவ்வாறான சட்டங்களை எதிர்ப்பவராக சஜித் பிரேமதாஸ் இருந்தார் என்ற அடிப்படையில் எங்களுக்கு கொம்பையா பண்ணி பார்த்தா இவரை விட பெட்டர் இவர் என்று பட்டது.
இல்லை, அப்படி கம்பேர் பண்ணீங்களா? இல்லாட்டி இல்லை கருத்து கணிப்பு அடிப்படையில் இவர் வெற்றி பெறுவார் நினைத்து வந்தீர்களா?
அதன் அடிப்படையில் நாங்கள் வந்தோம். இல்லை, நானே சொல்லி இருந்தேன், நான் இந்த நேரலை கூட சொல்லுகின்றேன், ரவுஃப் ஹக்கீம் அவர்களோடு கூட நான் சொன்னேன், என்பிபி அரசாங்கம் வெற்றி பெறும் நான் சொன்னேன்.
ஆஹா,
நேரலையில் அவர்கள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். எங்களுடைய தலைவர் ரிசாட் பதியுதீன் அவர்களோடு கூட நான் சொன்னேன், இந்த முறை என்பிபி வெல்லும். நான் சென்ற இடங்களில் எழுபத்தெட்டு பேரை விசாரித்தேன், எழுபத்தைந்து பேர் என்பிபிக்கு ஆதரவாக சொன்னார்கள் என்று நான் சொன்னேன். தெரிந்திருந்துதான் நாங்கள் இதில் வந்தோம். காரணம், மத ரீதியாக சில விடயங்கள் அவர்கள் நல்லது சொல்கின்றார்கள் என்பதற்காக எங்கள் அடிப்படை உரிமையில் கை வைக்கின்ற போது அவர்கள் வெல்லுவார்கள் என்பதற்காக அவரோடு செல்ல முடியாது என்ற அடிப்படையில் தான் இங்கே வந்தேன்.
இல்லை, கை கை வைக்கவில்லை, எது எதுவும் நடைபெறவில்லை.
ஏன் ஏன் நடைபெறவில்லை என்று நீங்கள் சொல்கின்றேன்?
என்ன நடந்திருக்கிறது?
இனவாதம், ரைட். நல்ல எண்ணத்தை பிரதிபலிப்பது என்று சொன்னால் என்ன? உங்கள் நடத்தையில் நீங்கள் காட்ட வேண்டும். முதலாவது கேபினெட் அமைச்சில் எழுபத்தாறு வருடமாக இருந்து வந்த ஒருத்தருக்கு நீங்கள் அடிப்படையில் பெர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்திருந்தால் கூட இருபத்தைந்து அமைச்சு, ரெண்டு அமைச்சு கொடுத்திருக்க வேண்டும் முஸ்லிம்களுக்கு, கேபினெட் அமைச்சு கொடுத்திருக்க வேண்டும். ஏன் கொடுக்கவில்லை? ஒன்று. இன்னொன்று, பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று பாராளுமன்றம் கூடுகின்றது இருபத்தி ஓராம் தேதி. இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னரே வடக்கில் அரசாங்க படையினரால் கையகப்படுத்துகின்ற காணிகள் விடுதலை செய்யப்படுகின்றது. அப்படி என்றால் நன்னடத்தை அடிப்படையில் ஏன் நீங்கள் முஸ்லிம்களுடைய காணிகளை விடுதலை செய்யவில்லை மட்டக்களப்பிலே? ஆகவே நீங்கள் உங்கள் நல்லெண்ணங்களை எதன் அடிப்படையில் காட்டப் போகின்றீர்கள்? உங்களுடைய செயற்பாடு ரீதியாக தான் காட்டப் போகின்றீர்கள். இப்போது நீங்கள் காட்டியிருக்கின்றீர்களா? ஆகவே நாங்கள் அதை இனவாதம் என்று சொல்ல முடியாது. எங்கள் பார்வையில் அதை சொல்ல முடியும் தானே. ஆகவே இவர்கள் எதிர்காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் எங்களுக்கு சந்தேகம் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சொல்ல முடியாது.
ஆகவே நீங்கள் இருக்கிற அணி சிறந்த அணி என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்.
சிறந்த அணி, அவர்களுடைய நல்ல விடயங்களை நாங்கள் ஆதரிப்போம், எங்களுடைய சமூகத்துக்குரிய குரலாக நாங்கள் இருப்போம்.
பிள்ளைகளை சுட்டிக்காட்டி நாங்கள் அதிலிருந்து எங்கள் மக்களை காப்பாற்றுவோம் என்ற அடிப்படையில் தான் இவரோடு சேர்ந்திருக்கிறேன். ஆகவே என்பிபி வெல்லும் என்று தெரிந்து கூட நாங்கள் இந்த வந்ததுக்கு காரணம் மறைமுகமாக பல காரணங்கள் இருக்கின்றது. நான் கிழக்கு மாகாண பள்ளிவாசல் சம்மேளனத்தை உருவாக்கியவர்கள் நாங்கள், அதில் ஒரு அங்கத்தவராக இருக்கின்றோம். பல விடயங்களை நாங்கள் அதில் அறிந்து கொண்டோம். அதன் பிற்பாடுதான் நாங்கள் வெளியில் வந்தோம். அந்த விடயங்களை இப்போது எங்களுக்கு இந்த ஊடகத்தினூடாக செல்ல முடியாமல் இருந்தாலும் காலம் வருகின்ற போது வருகின்ற போது மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதனை நாங்கள் மக்கள் முன்னிலே சொல்லி காட்டுவோம்.
என்று சொல்ல முடியாத சில விடயங்கள் இருக்கின்றன.
இருக்கின்றது நிச்சயமாக. அவர்கள் அவர்கள் கொண்டு வந்த சில விடயங்கள், இந்த சமநிலைய இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரிந்து கொண்டு எங்கள் ஆதரவு ஆதரவு வழங்க முடியாது எங்கள் மார்க்கத்துக்கு விரோதமாக. அந்த விடயங்களுக்காகத்தான் நாங்கள் ஒதுங்கி இருந்தோம், ஒதுங்கி இங்கே வந்தோம். இவர்களிடம் அது சரி காணுகின்றோம். ஆகவே எங்கள்கிட்ட நியாயம் இருக்கின்றது, ஏன் இந்த என்பிபியோடு போகவில்லை என்பதற்கு
ஆ, அதற்கான ஒரு நியாயமான காரணம் இருப்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவு
இருக்கின்றது இருக்கின்றது எண்ணவில்லை, இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் நேற்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. முப்பது இந்த வரலாற்றிலே முஸ்லிம் பெண்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது ஒன்றை நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் கேள்விப்பட்டது, எனக்கு இப்ப நாற்பத்தெட்டு வயசு. இந்த நாற்பத்தெட்டு வயசுக்குள் முஸ்லிம் பெண்களுக்கு இந்த சட்டத்தில் பிரச்சனை இருக்கின்றது என்று எங்கேயாவது நாம் கேள்விப்பட்டிருக்கோமா? நான் ஒரு பள்ளிவாசலில் இருந்திருக்கின்றேன், அனைத்து பள்ளிவாசல் சம்மேளன தலைவராக இருந்திருக்கின்றேன், அம்பாறை மாவட்டத்தின் பள்ளிவாசலுடைய பொருளாளராக இருந்திருக்கிறேன், கிழக்கு மாகாண பள்ளிவாசல் உறுப்பினராக இருக்கின்றேன்.
இல்லை,
இதுவரை காலமும் முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகின்றது என்பதை எங்கள் காதுகளால் கூட நான் கேள்விப்படவில்லை. ஒரு
அதாவது விவாக விவாகரத்து சட்டத்தின் மூலம் இல்லை, அது இருப்பதாக ஒரு இடங்களில் பதிவாக இருக்கிறது.
சட்டத்தில்
சில இடங்களில் சில காதிகளினூடாக இடம்பெற்ற விடயங்கள் சரியான நியாயமான தீர்ப்புகள் வழங்காமையின் காரணமாக ஏற்பட்ட தவறுகள் என சில சர்ச்சைகள் இருக்கின்றன. அதாவது அவ்வாறு சில செயற்பாடுகள் நடந்திருக்கின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து இடங்களிலுமே இதனை வைத்துக் கொண்டு அதனை செயற்படுத்திய காதிகள் சிறந்த முறையில் செயற்பட்டார்கள் என்று நாங்கள் பார்க்க முடியாது.
அதாவது தீர்ப்பு பிழை என்பதற்காக அந்த அந்த மனமே பிழை என்று சொல்லிவிட முடியாது.
இல்லை, அது அதற்காக அது மாற்றப்பட வேண்டுமா? மாற்ற அந்த இடத்துக்கு நான் வரவில்லை.
ரைட்,
சம்பவங்கள் நடைபெறவில்லை, அதாவது நீங்கள் அறிந்திருக்கிற வகையில் இடம்பெறவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்.
முஸ்லிம்களுக்கு பாதிப்பு ஏற்ப தீர்ப்பு என்பது ஒருத்தர் தனிப்பட்ட ரீதியாக கொடுக்கின்ற தீர்ப்பு. அதில் எங்கள் மார்க்கத்தில் சட்டத்தில் எந்த பிழையும் காண முடியாது.
இல்லை, அந்த சட்டத்தை பயன்படுத்தியே எங்களுக்கு அநீதி நடக்கிறது என்கிற நிலைப்பாட்டில் சில பெண்கள்
அது அவரை காதியை தன் மாற்ற வேண்டுமே ஒழிய சட்டத்தை எங்களுடைய எங்களுடைய அடிப்படை உரிமையை மாற்ற முடியாது. ஆகவே அதில் அதில் பிழை கிடையாது. அதைத்தான் நாங்கள் சொல்லி வருகின்றோம். இனவாதம் நீங்கள் கேட்டதன் பிரகாரம் இனவாதம் இவர்களிடம் இல்லை என்று ஒட்டுமொத்தமாக நாங்கள் நம்பிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் வெளிப்படுத்தவில்லை, கேபினட்டில் அந்தஸ்து கொடுக்கவில்லை, எங்களுடைய காணிகள் விடுதலை செய்யப்படவில்லை, parliament த்தில் ஒரு அமைச்சர் ஒரு ஒரு parliament உறுப்பினர் இவ்வாறு பேசுகின்றார். குறிப்பிட்ட இந்த இரண்டு வாரங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை என்றால் இன்னும் எவ்வளவு காலங்கள் பயணிக்க வேண்டிய இருந்து பார்ப்போம்.
அது அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டினை பொறுத்து தான் நாங்கள் அதனை அளவிட முடியும்.
ம்.
இது.